அம்மே நாராயணா, தேவி நாராயணா, எல்லாருக்கும் நமஸ்காரம். Arivom Aanmeegam YouTube channel மூலமாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் அம்பாளுடைய ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கேரள தந்த்ரா அப்படின்னா என்ன, அந்த கேரள தந்திரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்களை பற்றி இப்போ ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். ஏன்னா நம்முடைய கோயில் வராகியம்மன் ஆலயம் கீழக்காவாதுகுடி என்ற கிராமத்திலே திருவாரூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. இந்த கோயில் தமிழ்நாட்டு பகுதியில் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த தாந்திரீக பூஜைன்னா என்னன்னு தெரியறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் அங்கே போகாதீங்க, அங்கே மந்திரம் பண்ணுறாங்க, மலையாள மந்திரம் பண்ணுறாங்க, மலையாள மந்திரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் ஒரு விதமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு அறியாமை. என்ன அப்படின்னா, மலையாள மந்திரம் மாந்திரீகம் அப்படிங்கிறது வேற, தந்திரம்ங்கிறது வேறு. ரெண்டுத்துக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. மாந்திரீக தொழில் செய்கிறவங்க அஷ்டமா சித்திகள் என்று சொல்லக்கூடிய அஷ்ட கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய வசியம், மோகனம், மாரணம், ஸ்தம்பனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம் அப்படியான ஒரு எட்டு வகை கர்மாக்களை செய்வாங்க. அந்த கர்மங்கள் அதுக்கு செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மந்திர பிரயோகங்கள், அதுக்கு பேர் தான் மாந்திரீகம்னு பேர். அது கேரளத்தில் அதிக இடங்கள்ல மாந்திரீகம் செய்கிறது உண்மைதான். ஆனால் இந்த தந்திரம் அப்படிங்கிறது, தாந்திரீகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளத்தில் இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள், கோவில்களிலே செய்யக்கூடிய பூஜைகளுக்கு பெயர்தான் தந்திரம். தந்திர ரீதியாக அங்கு பூஜைகள் நடத்தப்படுகிறது. நீங்கள் ஒரு சபரிமலைக்கு போனாலோ அல்லது கேரளத்தில் எந்த ஒரு பெரிய கோயில்களுக்கு போனாலும் சரி, சின்ன கோயில்களுக்கு போனாலும் சரி, எல்லா கோயில்களிலும் இந்த கேரள தந்திர முறைப்படி பூஜை நடத்தப்படுகிறது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எப்படி பூஜை நடத்துகிறாங்க அப்படின்னா, நம்ம இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள் எல்லாம் சிவாகம முறைப்படி பூஜைகள் நடத்தப்படும். ஆனால் கேரளத்தில் இருக்க கோயில்கள், ஆந்திரா கர்நாடகா வரைக்கும் இருக்கக்கூடிய கோயில்களில் இந்த கேரள தந்திர முறைப்படி தான் பூஜைகள் நடைபெறும். எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்களுக்கு தமிழ் ஆகமம் சிவாகமம் இருக்கோ, அது மாதிரி கேரளத்தில் இருக்க கோ இருக்கிற கோயில்களுக்கு எப்படி பூஜை செய்ய வேண்டும்ங்கிற அந்த முறை இருக்கு இல்லையா, அந்த முறையை சொல்லக்கூடிய அந்த நூலுக்கு பேர் தான் கேரள தந்திரான்னு பேர். அந்த தந்திர முறைப்படி பூஜைகள் செய்யும் பொழுது அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு அதிக சக்தியோடு இருக்கும்.
ஏன் அப்படின்னா சாதாரணமாக பூஜை பண்ணுறதுக்கும் கேரள தந்திரத்தில் பூஜை பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம். அதில் முக்கியமான ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரள தந்திரத்தில் தனக்குள்ளேயே இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து நம்மளுக்குள்ளேயே தெய்வங்களை நம்முடைய சுவாசம் வழியாக வெளிக்கொண்டு வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிலை மேலே ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க. இப்படி பண்ணுறதுனால அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிலையிலே தெய்வ சாநித்தியம் அதிகமாகி கொண்டே இருக்கும். சிவாகம முறைப்படி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலில் என்ன பண்ணுவாங்கன்னா, கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு மட்டும்தான் ஆவாகனம் பண்ணுவாங்க. தினந்தோறும் ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் கேரளத்தில் இருக்கிற கோயில்களில் ஒவ்வொரு பூஜை, கால பூஜை, அடுத்தது மதிய பூஜை, சாயங்காலம் நடத்துகிற பூஜை, இரவு பூஜை, எத்தனை பூஜை ஒரு நாளைக்கு செய்தாலும் அத்தனை பூஜையிலுமே அங்கே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சுவாமிக்கு ஆவாகனம் பண்ணுவாங்க. ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சுவாமியை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இந்த சிலையில் இருங்க இருங்கன்னு சொல்லி அந்த சாநித்தியத்தை அந்த சிலையிலே அமர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் கேரளத்தில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் நிறைய சக்தியோடு இருக்கிறது. குருவாயூரெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். அதுபோல் சோட்டானிக்கரை பகவதி அம்மா, கொடுங்கலூர் பகவதி, இந்த மாதிரியான ஸ்தலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த ஆவாகன பூஜைகள் அதிகமாக செய்து அங்கே அம்பாளுக்கு சக்தி அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு சக்தியை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்தியாவில் அதிகபட்சம் பயன்படுத்தக்கூடிய தந்திரங்கள் கேரள தந்திரம், காஷ்மீர் தந்திரம்னு ஒன்று இருக்குது, பெங்காலி தந்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த தந்திரங்களிலே நிறைய தந்திர நூல்கள் இருக்குது. அறுபத்தி நாலு தந்திர நூல்கள், மிக முக்கியமான தந்திர நூல்கள் இருக்குது. சாரதா திலக தந்திரம், மந்திர மகார்ணவ தந்திரம், ருத்ரயாமல தந்திரம், உட்டாமரேஸ்வர தந்திரம், இப்படி தந்திர நூல்கள் நிறைய இருக்குது. காத்தியாயினி தந்திரம், இப்படி ஒவ்வொரு தந்திரத்திலையும் தெய்வ வழிபாடுகள் எப்படி செய்ய வேண்டும், மந்திர பூஜைகள் எப்படி செய்ய வேண்டும், ஜபங்கள் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற முறைகளையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்படி பூஜைகள் செய்யும் பொழுது ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு சாநித்தியத்தை, அருள் வழங்கும் தன்மையை அதிகப்படுத்த முடியும். புரியுதா? அதுக்காக தான் இந்த கேரள தந்திராங்கிறது ஒன்றும் கேரள தந்திர முறை முறைப்படி இங்கே பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா அது பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. மாந்திரீகம் கிடையாது. ஒருவரை அழிப்பதற்காகவோ வசியப்படுத்துவதற்காகவோ செய்யப்படக்கூடிய மாந்திரீகம் கிடையாது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியணும். கேரள மலையாள மந்திரம் அப்படிங்கிறது வேற, மலையாள கேரள தந்திரம்ங்கிறது வேற. அதனால் ரெண்டையும் போட்டு யாரும் குழப்பிக்க கூடாது. இது எல்லாருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். எப்படி தமிழ்நாட்டில் ஆகம முறைப்படி கோயில் பூஜையோ அதுபோல் கேரளத்தில் கேரள தந்திர முறைப்படி கோயில் பூஜை. புரியுதுங்களா? அந்த முறைப்படி தான் இந்த நம்மளுடைய கீழே காப்பாற்றக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இந்த வராகியம்மன் ஆலயத்தில் கேரள தாந்திரீக முறைப்படி பூஜைகள் செய்யப்படுகிறது. இப்பொழுது இந்த கேரள தந்திரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். கேரளாவில் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, சபரிமலைக்கு படி பூஜை பண்ணும்போது அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு தந்திரி பூஜை பண்ணும்பொழுது வரிசையாக அது மாதிரி பொருள்கள்லாம் வச்சுருப்பாங்க. கேரளத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த பொருள்கள் கட்டாயம் இதெல்லாம் வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க. அதெல்லாம் என்னென்ன பொருள் அப்படிங்கிறது பார்ப்போம். நம்ம இங்கேருந்து போகிறவங்க தமிழ்நாட்டுக்காரவங்களுக்கு அங்கே இதெல்லாம் என்ன வச்சுருக்காங்கங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால் இப்போ உங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுங்க. Arivom Aanmeegam அப்படின்னு இந்த சேனலுக்கு நாங்கள் பேர் வச்சது காரணமே ஆன்மீகத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், கேரள தந்திரத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். கேரள தந்திரம் மட்டும் இல்லை, போக போக இங்கே தமிழ்நாட்டில் உள்ள சிவாகமத்தை பற்றியும் ஆகம பூஜைகள் பற்றியும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுறோம், சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன். இப்பொழுது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேரள தந்திரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள். கேரள தந்திரத்தில் இந்த முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த கிண்டி. இது பேர் கிண்டி. இது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் கிண்டின்னு சொல்லுவாங்க. இந்த கிண்டி அமைப்பு ஒரு சொம்பு மாதிரி அமைத்து அதுக்கு ஒரு ஜலதாரை தண்ணி வெளியில் வர்றதுக்கு ஒரு பைப் மாரி இதில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஏன் இப்படி ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி கேரளத்தில் எல்லாமே தந்திரப்படி தான் செய்வாங்க. அது எதை செய்தாலும் அதில் ஒரு தந்திரம் இருக்கும். அதுபோல் இதில் என்ன தந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தண்ணி இருக்கும் பொழுது இப்படி ஊற்றுனீங்கன்னா இந்த தண்ணி வந்து அடியிலிருந்து தண்ணி வெளியில் வரும். சாதாரணமாக ஒரு சொம்புலேருந்து நம்ம ஊற்றுனோம்னா மேலேருந்து தண்ணி வெளியில் வரும். ஆனால் இந்த கிண்டி இதிலேருந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா அடியிலேருந்து தண்ணி வரும். ஏன் மேலேருந்து ஊற்றுனா என்ன, அடியிலேருந்து தான் ஊற்றணுமா அப்படின்னா, அதுக்கு தந்திர சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு தண்ணின்னு இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணியில் எந்த ஒரு பாத்திரத்துலையும் சரி ஒரு குளத்துலையும் சரி தண்ணி எங்கே அந்த தண்ணியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் அந்த தண்ணியில் மூணு பாகம் இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அடியில் இருக்கிறது அமிர்த பாகம், அடுத்தது பூத பாகம், அடுத்தது விஷபாகம் அப்படின்னு இந்த தண்ணியில் மூணு பாகம் இருக்கும். அடியில் இருக்கிறதா அமிர்த பாகம், அடியில் இருக்கிற தண்ணி அமிர்த ஜலம்னு பேர். அடுத்தது பூத பாகமும் விஷபாகமும் நம்மளுக்கு தேவைப்படாத பாகம். இந்த அமிர்த ஜலம் அடியிலேருந்து இங்கே வரணுங்கிறதுக்காண்டி தான் இந்த அடியில் இந்த பைப்பு ஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்போ பூஜைகளுக்கெல்லாம் சுவாமிக்கு இப்படி பயன்படுத்தும் பொழுது இது வழியாக அமிர்த ஜலமானது வெளியில் வரும். அதுக்காக தான் இந்த அமைப்பு. புரிஞ்சா?
அதுபோல் எல்லாம் அந்த பூஜையில் ரெண்டு கிண்டி வச்சுருப்பாங்க. ஒன்று பெரிய கிண்டி, ரெண்டு கிண்டி என்னன்னா இதுக்கு பேர் எடக்கிண்டின்னு பேர். எடக்கிண்டி இடது கை வசமாக இருக்கும், இதுக்கு பேர் எடக்கிண்டி. இந்த ரைட் சைடில் இருக்கிற கிண்டிக்கு பேர் வலக்கிண்டின்னு பேர். இது ஏன் ரெண்டு கிண்டி வச்சுருக்காங்கன்னா, இந்த கிண்டியில் கை கழுவுறதுக்கு பயன்படுத்துவாங்க. கை கழுவுறதுக்கு, இந்த சங்கை கழுவுறதுக்கு, ஏதாவது இப்படி அடிக்கடி தண்ணி தொட்டுக்கணும். ஒவ்வொரு இப்போ ஒரு தூபம் காட்டுறோம் அப்படின்னா அந்த தூபத்தை வச்சுட்டு ஜலத்தை தொட்டு சுத்தம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மூக்கை இப்படி தொடுவாங்க. தொட்டாங்கன்னா தண்ணியை தொட்டு கை சுத்தம் பண்ணாதான் அர்த்தம். அடிக்கடி இதை தொட்டுப்பாங்க. இப்படி தொடும் பொழுது கையை கழுவுனதாக அர்த்தம். அப்போ கையை கழுவுறதுக்கு, பூஜை பொருட்களை கழுவுறதுக்கு இந்த கிண்டியை பயன்படுத்துவாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த கிண்டி இருக்கு இல்லையா, இதில் வந்து தீர்த்தம் வச்சு இதில் பூஜைக்கு சாமிக்கு தேவையான தண்ணியை இதில் வச்சுருப்பாங்க. சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறதுக்காக இப்போ தேவைப்படுற தண்ணியை இதிலிருந்து எடுத்துப்பாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா சங்கு. இது எல்லாருக்கும் தெரியும் சங்கு. கேரளத்தில் அதிகம் இந்த இடம்புரி சங்கை யூஸ் பண்ணுவாங்க. இந்த இடம்புரி சங்கு இதில் ஒரு மூணு கோடு மாதிரி இருக்கும். இதுதான் இடம்புரி சங்கு. வலம்புரி சங்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, அது ஒரிஜினல் ரொம்ப விலை அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால் தந்திரத்தில் எப்போதும் பயன்படுத்துறது இந்த இடம்புரி சங்கு. இது பார்த்திங்கன்னா அதுக்கு ஸ்டாண்டு, இந்த மூணு கால் உள்ள ஸ்டாண்டு. இந்த சங்கு எதுக்கு அப்படி வச்சுருக்காங்கன்னா, இதில் சங்குல வன்னி மண்டலம், சூரிய மண்டலம், சோம மண்டலம் என்று சொல்லக்கூடிய மூன்று மண்டலங்களை இதில் ஆவாகனம் பண்ணுவாங்க. இந்த கீழே இருக்கிற அந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து வன்னி மண்டலம். வன்னினா நெருப்பு, நெருப்பு தத்துவம் அது. இந்த சங்கு இருக்கு இல்லையா, அது சூரிய மண்டலம். அதுக்குள்ளே அடுத்தது தண்ணி தீர்த்தம். இதில் இருந்து தீர்த்தத்தை எடுத்து இதில் ஊற்றி பயன்படுத்துவாங்க. அந்த தீர்த்தம் சோம மண்டலம். சோமன்னா சந்திரன், அக்னி, சூரியன், சந்திரன், இந்த மூணுத்தையும் இதில் ஆவாகனம் பண்ணி தீர்த்தம் நிறைத்து அந்த தீர்த்தத்தில் கங்காதி, கங்கை முதல் ஏழு தீர்த்தங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த ஏழு தீர்த்தங்களை அதில் ஆவாகனம் பண்ணுவாங்க. ஆவாகனம் பண்ணி அப்புறம் எந்த சுவாமிக்கு பூஜை பண்ண போகிறாங்களோ, கணபதினா கணபதியோட மந்திரம், முருகன்னா முருகனுடைய மந்திரம், சிவன்னா சிவனுடைய மந்திரம், அம்பாள்னா அம்பாளுடைய மந்திரம், அந்த மந்திரத்தை பயன்படுத்தி அந்த தீர்த்தத்தை மந்திர தீர்த்தமாக முதல்ல மாற்றுவாங்க. மந்திர தீர்த்தமாக மாற்றி அந்த தண்ணியை எடுத்து இந்த யூஸ் பண்ணுற தண்ணியில் ஊற்றி வச்சுப்பாங்க. எதுக்காகன்னா இந்த தீர்த்தத்தை மந்திர தீர்த்தமாக மாற்றுறதுக்காக, மந்திரமாக மாற்றி புனித ஜலமாக மாற்றி தான் பூஜை பண்ண முடியும். அதுக்காக இதுக்கு பேர் சங்க பூரணம்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. சங்க பூரணம்னு பேர். இந்த பூஜை பண்ணுறதுக்கு சங்க பூரணம்னு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அதுக்காக இந்த சங்கு இல்லாமல் கேரள பூஜை இருக்கவே இருக்காது. எந்த பூஜை கேரளாவில் செஞ்சாலும் அதில் இந்த சங்கு இருக்கும். அடுத்ததாக இது சந்தனம்.
சந்தனத்தில் இந்த மாதிரி ஒரு துளசியை கட்டி வச்சுருப்பாங்க. இது சந்தனம். இப்போ வெள்ளி கிண்ணத்தில் சந்தனம் வச்சுருக்கோம். சந்தனம் மகாலட்சுமிங்கிறதுனால அதை சாதாரணமாக கிண்ணத்தில் வைக்கிறதில்ல, நாங்கள் வெள்ளி கிண்ணத்தில் தான் யூஸ் பண்ணுவோம். அது ஒரு தந்திரம். வெள்ளி கிண்ணத்தில் யூஸ் பண்ணுறது ஒரு தந்திரம். இப்போ அந்த வெள்ளி கிண்ணத்தில் சுத்தமான சந்தனத்தை அரைச்சி வச்சுக்கணும். வாசனை உள்ள சந்தனமாக இருக்கணும். போலி சந்தனங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. இதில் வந்து சுத்தமான சந்தனத்தை கரைச்சி அது மேலே இந்த துளசி கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இதை வச்சு தான் அந்த சந்தனத்தை சமர்ப்பணம் பண்ணுவாங்க. இப்படி துளசியால் தெளித்து தெளித்து சந்தனத்தை சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அதுக்காக இது சந்தனம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தூபம். இது தூபகால் இப்போ தமிழ்நாட்டு ஸ்டைலில் இருக்குது. கேரளாவில் வேறு மாடலில் இருக்கும். இந்த மாதிரி தூபகால் இப்படி வச்சுருப்பாங்க. ஸோ இதை நாங்கள் இங்கே தமிழ்நாட்டு ஸ்டைலில் இப்போ தூபகால் வச்சுருக்கேன். இது தூபகால், இது எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததாக இது தீபகால், தீபம். இது கொடி விளக்குன்னு சொல்லுவாங்க கேரளாவில். இதுக்கு பேர் கொடி விளக்கு. இதில் இங்கே ஒரு முடிச்சு போட்டு ஒரு பவித்திரம் மாதிரி ஒன்று வரும். இது இப்போ தமிழ்நாட்டு ஸ்டைலில் இருக்குது. இதில் ஒரு முடிச்சு போட்டிருக்கும், பவித்திர கொடி விளக்கு அது பேர். அதுலேயும் ஒரு தந்திரம் இருக்குது. அது நம்மளுக்கு தேவையில்லை. எப்படி வேணாலும் தீபம் இருந்தால் போதும், தீபம் தான் முக்கியம். இது கொடி விளக்கு. அடுத்து பூஜை முடிந்த பிறகு காட்டுறதுக்கு இது கற்பூரம், கற்பூரம் காட்டுற உபகரணம். அடுத்தது நைவேத்தியம். நம்மளுக்கு சுவாமிக்கு வேண்டியது ஏதாவது ஒரு பூஜைக்கு நைவேத்தியம் வச்சுக்கணும். பஞ்சபூதங்கள் பற்றி முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். பூஜைக்கு ஐந்து பொருட்கள் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து ஜல, கந்த, புஷ்ப, தூப, தீபம், நைவேத்தியம் அப்படின்னு சொல்லி கேரளாவில் எந்த பூஜை இருந்தாலும் அதில் வந்து இந்த ஆறு விதமான உபசாரங்கள் செய்வாங்க. அது ஜலாதி ஜலாந்தம்னு சொல்லுவாங்க. ஜலாதி ஜலாந்தம்னா நீரில் தொடங்கி நீரில் முடிப்பார்கள். ஃபஸ்ட் எடுத்தவுடனே ஜலம் கல்பயாமின்ட்டு இப்போ தண்ணி தெளிப்பாங்க, ஜலம். அடுத்தது கந்தம் கல்பயாமின்னு கந்தம் சந்தனத்தை தெளிப்பாங்க. அடுத்தது புஷ்பை, ஜலகந்த புஷ்பை கல்பயாமின்னு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணுவாங்க, பூக்களால் அர்ச்சனை பண்ணுவாங்க. அது கேரளாவில் அதிகம் பயன்படுத்துறது இந்த தெச்சி பூக்கள். தெச்சிப்பூ நம்ம ஊரில் இட்லி பூன்னு சொல்லுவாங்க, விருச்சி பூன்னு சொல்லுவாங்க, வெட்சி பூன்னு சொல்லுவாங்க. இந்த சிகப்பு நிற விருச்சி பூ தான் கேரளாவில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதிகமாக இல்லை, எல்லா பூஜைக்கும் விருச்சியும் துளசியும் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஜலகந்த புஷ்பம் முடிஞ்ச பிறகு தூபம் காட்டுவாங்க. அடுத்தது தீபம் காட்டுவாங்க. மறுபடி ஜலத்தில் முடிப்பாங்க, மறுபடியும் ஜலம் தெளிப்பாங்க, அப்புறம் நைவேத்தியம் பண்ணுவாங்க. இதெல்லாம் கேரள பூஜைக்கு தேவையான உபகரணங்கள். அதுபோல் மணி எல்லா பூஜைக்கும் எந்த ஊராக இருந்தாலும் எல்லா ஊர்லேயும் எந்த பூஜை செய்தாலும் அதற்கு மணி ரொம்ப அவசியம். பூஜை மணி இது. அதுபோல் விளக்கு கேரளாவில் இந்த முகம் இல்லாத இந்த விளக்குகளை பயன்படுத்துவாங்க. அதுக்கு நாங்கள் முன்னாடியே முதல் வீடியோ போட்டிருக்கோம். முகம் எதுக்கு இதில் முகம் இல்லைன்னா, முகம் இல்லைன்னா நம்ம வேணுங்கிற திசைக்கு கரெக்டாக நம்மளால் திரி போட முடியும். இதில் முகம் இருந்துச்சுன்னா அவங்க இஷ்டத்துக்கு முகம் இருக்கும், ஒன்றா ஷேர் பண்ணி கரெக்டாக ஷேர் பண்ணி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணி முகம் போடக்கூடாது. இருக்கிற இடத்த நிறந்து போடக்கூடாது. நாலு திசைக்கு நாலு, ஈசானிய திசைக்கு ஒன்று, இப்படி அஞ்சு முகம் போடணுன்னா இப்படி தான் போடணும். அதுக்காக இந்த விளக்கு கேரளா விளக்கு இந்த கேரளாவில் பயன்படுத்துவாங்க, முகமில்லாத விளக்கு. அடுத்தது கோ கேரளா போல் எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த விளக்கு இருக்கும். இது பார்த்திங்கன்னா மூணு கால் உள்ள விளக்கு, மூணு விளக்கு இருக்கு இல்லையா? இது நீங்கள் கேரளா கோயிலில் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி அந்த கோயிலில் இந்த விளக்கை பார்க்கலாம். இதோட அர்த்தம் என்னென்னா, இது மூணும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், அதுபோல் சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி, இப்படி மூன்று தத்துவத்தை உணர்த்துறது. ரஜோகுணம், சத்வகுணம், தமோகுணம் அப்படின்னு முக்குணங்களை உணர்த்துறதுக்காக இந்த விளக்கு. மூணு பேரும் ஒரே பிரம்மத்திலிருந்து வந்தது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூணு பேரும் ஒரே பிரம்மத்திலிருந்து வந்தவர்கள். அதனால் சிவபெருமானு கூட ஏகபாத மூர்த்தின்னு ஒரு உருவம் உண்டு. ஒரு கால் தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் சிவன், இந்த பக்கம் பிரம்மா, விஷ்ணு ரெண்டு பக்கமும் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கால் தான் இருக்கும். மூணு பேருக்கும் சேர்த்து ஒரு கால் தான் இருக்கும். அதுக்கு பேர் ஏகபாத மூர்த்தின்னு சிவனுடைய ஒரு வடிவம் உண்டு. அதுபோல் இந்த அந்த தத்துவத்தை உணர்த்துறதுக்கு தான் இந்த விளக்கு. இதுக்கு ஒரு பாதம் தான் இருக்கும். மூன்று சக்தி இருக்குது. இந்த மூன்று சக்திகளுக்கும் ஒரு பாதம் தான். ஒரு பிரம்மம் ஒன்று தான். அந்த ஒரு பிரம்மம் மூன்று தத்துவமாக செயல்படுகிறது. மனிதர்களில் முக்குணங்கள் இருக்கிறார்கள். ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். மென்மையான குணம் கொண்டவர்களும் இருக்கிறாங்க, காட்டு மிராண்டியும் இருக்கிறாங்க, பொய் சொல்கிறவன், அடுத்தவனை அடித்து கொடுமைப்படுத்துகிற ரவுடிகளும் இருக்காங்க. இந்த மாதிரி முக்குணங்களையும் உணர்த்துவதற்காகத்தான் என்ன பண்ணியிருக்கு இந்த மூன்று விளக்கு. கேரளாவில் இருக்கிற எல்லா கோயிலையும் இது கம்பல்சரி இருக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த சாமிக்கு முன்னாடி இந்த மூணு கால் விளக்கு வச்சுருப்பாங்க. இந்த கேரள தந்திரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்களை பற்றியெல்லாம் பார்த்தோம். எல்லோரும் எங்களுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நான் ஒவ்வொன்றா இதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனல் ஆரம்பித்து ஒம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடலை. எதுக்காக போடலைன்னா எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது.
கோயிலில் பூஜை செய்கிறதுக்கு, உங்களுக்கு ஜபம் பண்ணுறதுக்கு தான் எனக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் நான் ஜபம் பண்ணணும். எட்டு மணி நேரம் ஜபம் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ எடுத்து மக்களுக்கு போடுறதுக்கு அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் கிடையாது. அதுபோல் கண்டென்ட்டுக்காகலாம் நாங்கள் இந்த வீடியோவை போடவில்லை. ஒருத்தவங்க வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் வீடியோ போடுங்க, கண்டென்ட்டு கிடைக்காது அப்புறம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டென்ட்டுக்காக நாங்கள் போடலை, மக்களுடைய சந்தேகங்களுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். யாராவது உங்களுக்கு கமெண்ட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த வீடியோக்கள் போடுறேன். கண்டென்ட் கிடைக்கலன்னா அது வரைக்கும் அதோட கண்டென்ட் முடிஞ்சிட்டுனா அப்புறம் நாங்கள் வீடியோ போடுறதை நிப்பாட்டிடுவோம் வழியே. இது வந்து வருமானத்திற்காகவோ பணம் சம்பாதிப்பதற்காகவோ நான் வீடியோ போடவில்லை. தந்திரத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். தந்திர முறைப்படி ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டப்படுறவங்கெல்லாம் அவங்க கஷ்டத்துக்கு நிவர்த்தி அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கேரள தந்திர பூஜையை நான் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களே அதை செய்யணும், உங்கள் வீட்டில் நீங்களே செய்யணும். அடுத்தவங்கள்ட்ட போய் காசு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய பிரச்சனைகளை அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லி அழுவணுங்கிற அவசியம் கிடையாது. நான் சொல்கிற பூஜைகளெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு பூஜையும் உங்களுக்கு எந்த சாமிக்கு பிடிக்குதோ நான் எல்லா சாமிக்குள்ள பூஜையும் போடுறேன். முருகனுக்கு போட்டாச்சு, அடுத்தது இப்போ கணபதிக்கு சொல்ல போகிறேன், அடுத்தது சிவன், அம்பாள், நீங்கள் கேட்குற எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு நான் பூஜைகள் சொல்லித்தரேன். உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துக்கு நீங்கள் இந்த பூஜைகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போய் கேட்கும்பொழுது தான் அந்த தெய்வம் சீக்கிரம் அதை நடத்தி வைக்கும். உங்களுக்கு தெரியாத பரிச்சயம் இல்லாத தெய்வத்துக்கிட்ட போய் புதுசாக நீங்கள் நின்றுக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னீங்கன்னா அது சீக்கிரம் கொடுக்காது. உங்களுக்கு மனசுக்கு பிடித்த தெய்வம் எதுவோ அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அதுக்கிட்ட போய் நீங்கள் முறையிடுங்க. எதாக இருந்தாலும் உங்கள் கஷ்டத்தை அதுக்கிட்ட போய் சொல்லுங்கள். அப்படியெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் சீக்கிரம் நிவர்த்தியாகும். எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இந்த த கேரள தந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் பூஜை பண்ணி நன்மை அடையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அன்னை பகவதி சோட்டானிக்கர் அம்மா ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியின் பாதத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.